வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுலா தலைப்புச் செய்திகள் அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் ஜப்பான் கணிசமான அளவிற்கு முதலீடுகளை மேற்கொள்ளும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் உணவு உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார் தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு இன்று பயணம் மேற்கொள்கிறார் வரும் திங்கட்கிழமை முதல் விவசாயிகளிடம் இருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட உள்ளதாக மாநில அரசு அறிவித்துள்ளது தெற்காசிய மகளிர் இளையோர் கால்பந்து போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது இந்தியா ஜப்பான் இடையே பொருளாதார மற்றும் துறையில் உத்திசார் ஒத்துழைப்பை மேலும் பத்தாண்டுகளுக்கு விரிவுபடுத்தும் திட்டத்தை இரு நாடுகளின் பிரதமர்கள் வெளியிட்டுள்ளனர் ஜப்பானில் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி டோக்கியோவில் நேற்று அந்நாட்டு பிரதமர் திரு ஷிகேரோ இஷிபாவை சந்தித்து விரிவான பேச்சுக்கள் நடத்தினார் நாடுகளுக்கு இடையேயான உறவுகளையும் பல்வேறு துறைகளில் உள்ள ஒத்துழைப்பையும் இரு தலைவர்களும் விரிவாக ஆய்வு செய்ததாகவும் தற்போதுள்ள உத்திசார் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த இருவரும் ஒப்புக் வும் சமூக வலைதளத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளாா் இந்த பேச்சுகளுக்கு பின்னர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர் முதலீடு புத்தொழில் சுற்றுச்சூழல் தொழில்நுட்பம் சுகாதாரம் மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தவும் நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன இதற்காக அடுத்த பத்தாண்டுகளில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளை இரு நாடுகளும் வகுத்துள்ளதாக செய்தியாளர் சந்திப்பில் பிரதமர் திரு மோடி கூறினார் அடுத்த பத்தாண்டுகளில் இந்தியாவில் ஜப்பான் கடிசமான அளவிற்கு முதலீடுகளை மேற்கொள்ளவும் ஒப்புக்கொண்டுள்ளது செயற்கை நுண்ணறிவு செமிகண்டக்டர் சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார பராமரிப்பு துறைகளில் ஒத்துழைத்து செயல்படவும் இந்த துறைகளில் இருநாடுகளைச் சேர்ந்த சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களை இணைக்கவும் இந்த பேச்சுவார்த்தையின் போது ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார் உலக சந்தைக்கான பொருட்களை ஜப்பானிய நிறுவனங்கள் இந்தியாவில் தயாரிக்க முன்வர வேண்டும் என்றும் பிரதமர் திரு மோடி கேட்டுக் கொண்டாா் கனிம வளங்கள் குறித்து இந்திய கரங்கத்துறை மற்றும் ஜப்பானின் பொருளாதார மற்றும் தொழில்துறை இடையே ஏற்பட்டுள்ள ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி வரவேற்றுள்ளார் இரண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கும் இலக்கை எட்டுவதற்கும் நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பிற்கும் இந்த ஒப்பந்தம் பயன்படும் என்று சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார் ஜப்பானில் இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது ஆழ்கடல் சுரங்கம் மற்றும் முக்கியமான கனிமங்களை சேமித்து வைத்தல் ஆகியவை தொடர்பான தகவல்களை பறிமுதல் இது குறித்த கொள்கைகளை வகுக்கவும் ஒப்புக்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் இந்த முடிவு சுரங்கத்துறையில் முதலீடுகளை அதிகரிக்க பயன்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார் உணவு உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிங் சௌஹான் தெரிவித்துள்ளாா் மைசூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர் இந்தியா தற்போது தனது தேவைகளுக்கு மட்டுமல்லாமல் உலகில் உள்ள பிற நாடுகளுக்கும் உணவு அளிக்கும் வகையில் உற்பத்தியில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற்றுள்ளதாக கூறினார் நாட்டு மக்கள் அனைவரும் உள்ளூரில் தயாரிப்புகளுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார் சிறு விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை சமாளிக்கவும் விவசாயம் மூலம் அதிக வருவாய் ஈட்ட முடியும் என்ற நிலையை உருவாக்கவும் அரசு முயற்சித்து வருவதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார் நீங்கள் மாநில செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுதன் காலம் தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு இன்று பயணம் மேற்கொள்கிறார் இன்றிரவு ஜெர்மனி சென்றடையும் முதலமைச்சர் நாளை முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழகத்தில் தொழில் தொடங்க முன்வருமாறு அழைப்பு உள்ளார் ஜெர்மனி பயணத்தை முடித்துக்கொண்டு வரும் திங்கட்கிழமை இங்கிலாந்து தலைநகர் லண்டன் செல்லவுள்ள முதலமைச்சர் மறுநாள் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் தொழில் முனைவோர்களை சந்தித்து பேசவுள்ளார் லண்டனில் நடைபெறவுள்ள முதலீட்டாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியிலும் பங்கேற்று அவர் உரையாற்றவுள்ளார் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஆயலக தமிழர் நலவாரியம் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியிலும் முதலமைச்சர் பங்கேற்க உள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது தமிழகத்தில் கடந்த நான்காண்டுகளில் மூன்றாயிரத்து ஐநூற்று மூன்று திருக்கோவில்களுக்கு குடமுழக்கு நடத்தப்பட்டுள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார் சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் வரும் தை மாதத்திற்குள் இந்த எண்ணிக்கை நான்காயிரமாக அதிகரிக்கும் என்று அவர் கூறினார் திருக்கோவில்களில் கடந்த ஆண்டு வரை ஆயிரத்து எட்நூறு கட்டணமில்லா திருமணங்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு தம்பதிகளுக்கு இந்து சமய அறநிலையத்துறையே சீர்வரிசைகளை வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் மாநில அரசு மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக கடந்த நான்கு ஆண்டுகளில் ஆயிரத்து இருபத்தைந்து கோவில்களுக்கு சொந்தமான ஏழாயிரத்து எட்நூற்று நாற்பத்தாறு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுமார் எட்டாயிரம் ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் திரு பாபு கூறினார் தமிழகத்தில் வரும் திங்கட்கிழமை முதல் விவசாயிகளிடம் இருந்து மாநில அரசு நெல் கொள்முதல் செய்யவுள்ளதாக மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரவாணி தெரிவித்துள்ளார் இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில் சன்னரக நெல் குவிண்டால் ஒன்றுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து ரூபாய்க்கும் பொது ரக நெல் குவிண்டால் ஒன்றுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்ய மாநில அரசு உத்தரவிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இதில் தமிழக அரசின் ஊக்கத்தொகையாக சன்னரக நெல் குவிண்டால் ஒன்றுக்கு நூற்று ரூபாயும் பொது ரக நெல்லுக்கு நூற்று முப்பத்தி ஒரு ரூபாயும் வழங்கப்படும் என்று அவர் கூறியுள்ளார் மாநிலத்தில் நேற்று வரை நாற்பத்தி ஏழு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தமிழகத்தில் ஒரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் லக்ஷரி தொய்பா ஜெய்ஷி முகமது தீவிரவாத இயக்கங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜப்பான் வலியுறுத்தியுள்ளது இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு அறிவித்துள்ள கூடுதல் வரி விதிப்பு சட்டவிரோதமானது என்று அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் போக்குவரத்தை இயல்பு நிலைக்கு கொண்டுவர மாநில அரசு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது உத்தராகண்ட் மாநிலத்தில் வெள்ளத்தில் சிக்கி தவித்த இருபத்தி ஒரு குழந்தைகள் உட்பட முப்பத்தி நான்கு பேரை அம்மாநில பேரிடர் மீட்பு படையினர் பத்திரமாக மீட்டனர் நாமக்கல் மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு தேவையான உரம் மற்றும் விதைகள் இருப்பில் உள்ளது என்று ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி தெரிவித்துள்ளார் கரூர் மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பெறப்பட்ட மனுக்கள் மீது அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் தீர்வு காண அதிகாரிகளுக்கு ஆட்சியர் திரு தங்கவேல் அறிவுறுத்தியுள்ளார் திருவள்ளூர் மாவட்டம் அரக்கோணம் அருகே நேற்று சரக்கு வாகனம் ஒன்று ஆட்டோ மீது மோதியதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர் சீமை கருவேல மரங்களை அகற்றுவது தொடர்பாக மூன்று வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கடந்த ஆண்டு பட்டம் பெற்ற எழுபது சதவீத மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளதாக பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது விளையாட்டு செய்திகள் தெற்காசிய மகளிர் இளையோர் கால்பந்து போட்டியில் இந்தியா ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் நேபாளத்தை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது திம்புவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பெற்ற வெற்றியுடன் மொத்தமுள்ள ஐந்து போட்டியிலும் வெற்றி பெற்று இந்தியா பதினைந்து புள்ளிகளை பெற்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை பெற்றது நாளை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் இந்தியா பங்களாதேஷ் அணியை எதிர்கொள்கிறது சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச இளையோர் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா ஏழு தங்கம் ஏழு வெள்ளி பனிரண்டு விண்கலப் பதக்கங்களை வென்றது இதில் மகளிர் பிரிவில் ஐந்து தங்கம் ஐந்து வெள்ளி ஆறு வெண்கலப் பதக்கங்களுடன் இந்தியா இறுதிப் போட்டியில் ஆதிக்கம் செலுத்தியது நாற்பத்தி ஆறு அறுபது அறுபத்தி ஆறு மற்றும் எண்பது கிலோ பிரிவுகளில் இந்தியா கூடுதலாக வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்றது இளையோர் குத்துச்சண்டை பிரிவில் இந்தியா வலுவாக உள்ளதை இது எடுத்துக்காட்டுகிறது ஆடவர் பிரிவில் இந்தியா இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளி ஆறு வெண்கல பதக்கங்களை வென்றது தஜிகிஸ்தானில் நடைபெற்ற கப கோப்பை கால்பந்து போட்டியில் இந்தியா நேற்று இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் தஜிகிஸ்தானை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் அடுத்த ஆண்டுகளில் இந்தியாவில் ஜப்பான் கடிசமான அளவிற்கு முதலீடுகளை மேற்கொள்ளும் என்று பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் உணவு உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து சாதனை படைத்து வருவதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார் தமிழகத்திற்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு இன்று பயணம் மேற்கொள்கிறார் வரும் திங்கட்கிழமை முதல் விவசாயிகளிடம் இருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட உள்ளதாக மாநில அரசு அறிவித்துள்ளது தெற்காசிய மகளிர் இளையூர் கால்பந்து போட்டியில் இந்தியா இறுதிப் போட்டிக்கு உள்ளது இத்துடன் இந்த முன்னேறியுள்ளது நிறைவு பெற்றது